38 வருஷமாய் வியாதியாய் இருந்த ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எல்லாரும் சொல்றாங்க, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு எப்படி நடக்கும்னு நீ நம்புற, இத்தனை வருஷம் நடக்கல, இனி என்ன நடக்க போகுது, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு நடக்காது, நீ எதிர்பார்க்கிறது வீண் அப்படின்னு எல்லாம் எத்தனையோ பேர் அவனுடைய மனதை உடைக்க பண்ணினார்கள். ஆனா அவனுடைய மனதில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய பலவீனத்திலிருந்து நான் சுகம் அடைவேன், என்றைக்காவது ஒரு நாள் நான் எல்லா மனிதர்களைப் போல நான் நடப்பேன், எல்லா மனிதர்களைப் போல நான் இந்த உலகத்துல வாழ்வேன் அப்படின்னு அவனுடைய விசுவாசத்தை அவன் தளர விடவே இல்லை. அந்த பெதஸ்தா குளம் கலக்கப்படும் போது கூட தனக்கு முடியாம போய் படுத்து கிடந்தான். அவனுடைய முடிவில் வெற்றியாய் நடக்கும் என்று நம்பினான். அவனுடைய நம்பிக்கையை கர்த்தர் ஒரு நாளும் கெட்டு போக பண்ணவே இல்லை. அதே போல இந்த ஜெபத்தில் இருக்கிறவர்கள் வந்து பல 21 நாள் உபவாச ஜெபத்துக்கு நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு உபவாச ஜெபத்துக்கும் இல்லைன்னா ஒவ்வொரு இரக்கம் செய்யும் வரை கூட்டத்திலையும் நீங்கள் நம்பிக்கையோட வரலாம். இந்த டைம் கர்த்தர் முடிய பண்ணுவார், அடுத்த ஜெபத்துல முடிய பண்ணுவார். ஆனா இப்ப நீங்க சோர்ந்து போய் கடைசியா இந்த ஜெபத்துல நான் வந்திருக்கலாம், ஐயோ நான் எப்படியாவது போவேன், இதுலயாவது நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற முடிவை எனக்கு தரமாட்டாரான்னு 38 வருடம் வியாதியாயிருந்த மனுஷனை போல வரலாம். அப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களை பார்த்து திட்டலாம், நீ இந்த ஜெபத்தை பார்த்து பார்த்து என்ன பண்ண, இந்த ஜெபத்துக்கு போய் போய் நீ என்னத்தை கண்ட, மூணாவது டைம் போற, நாலாவது டைம் போற, உனக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன கிடைச்சு, ஒரு முடிவு வந்துருச்சா, திரும்பியும் போகணுமா, திரும்பியும் ஜெபிக்கணுமா அப்படின்னு எல்லாம் உங்களை வருத்தப்படுத்தலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்தும்படியாய் சொல்லுகிறார். அந்த 38 வருஷமாய் வியாதியாயிருந்த மனுஷனுக்கு அவன் நினைத்த காரியத்தில் ஒரு முடிவு வருமானால் எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் பேசினாலும் கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. அவர்கள் வாயை நான் அடைப்பேன். கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடுவார். அப்படியே கையை உயர்த்தி ஆண்டவரே நான் நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை ஒரு 10 விசை அறிக்கை செய்யுங்கள். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் தருவார். சொல்லுங்க, நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை கர்த்தர் எனக்கு கட்டளையிடுவார். நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் எனக்கு நடக்கும். சொல்லுங்கள், சத்தமாய் சொல்லுங்கள், எனக்கு நடக்க போகிறது. ஹல்லேலூயா, ஆமென்.